இலக்கண குறிப்பு பார்ப்போம். இலக்கண குறிப்பில் அழியா அழகு அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. இது அழியும் அழகு அப்படிங்கிற ஒரு எதிர்மறையான வார்த்தை இருக்குது இதில். அதே மாதிரி இதில் உள்ள ஈரும் கெட்டு போயிருக்கு, ஈற்றெழுத்து கெட்டு போயிருக்கு, எச்சமாக முடிஞ்சிருக்கு. அதை ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிடணும். அழியா அழகு இது பெயரெச்சம், அதனால் இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சமாக முடிஞ்சிருக்கு. அடுத்து மோதிய சொல்லிய பிடித்த, மோதிய சொல்லிய பிடித்த பெயரெச்சங்கள். ஃபுல்லாக பெயரெச்சங்கள். மோதியது, சொல்லியது, பிடித்த அப்படிங்கிறது இது வந்து ஒரு சொல்லு வந்து முற்று பெறாமல் இருக்குதா, அது வந்து எச்சமாக முடிஞ்சிருக்கு. அப்போ இது வந்து மோதிய சொல்லிய பிடித்தங்கிறது வந்து பெயரெச்சம். விழித்து, கடந்து, கண்டு, கிடந்து அப்படின்னா வினையெச்சம். விழித்தது அதாவது எல்லாமே ஒரு தொழில் தானே, ஒரு வினை. கடந்தது, கண்டு, கிடத்து அப்படின்னா அது எச்சமாக முடிஞ்சிருக்கு, ஒன்றுமே முற்று பெறலை, அதனால் இது எச்சம். அடுத்த நெடுந்திரை, நெடும்படை. நெடுந்திரை, நெடும்படை பண்புத்தொகை. நெடுமை கூட்டல் திரை, நெடுமை கூட்டல் படை அப்படிங்கிறது பண்பு. அப்போ மையுங்கிற ஒரு விகுதி வந்ததுனால நெடுமை அப்படிங்கிற விகுதி வந்துச்சுன்னா அது வந்து பண்புத்தொகை. அடுத்து வந்து விரிசோதி மறிகடல் வினைத்தொகை. விரிசோதி, விரிகின்ற சோதி, விரியும் சோதி, மறிகடல், அந்த மூன்று விரியுது. ஸோ அடுத்து பாருங்கள், எழுந்திராய் உறங்குவாய். எழுந்திராய் தனக்கு முன்னாடி ஒருத்தர் சொல்கிறது வந்து முன்னிலை. உறங்குவாய் அப்படின்னா ஒருத்தர் தான் சொல்கிறாங்க. அப்போ முன்னிலை, ஒருமை, வினைமுற்று, முற்று பெறுதா. அடுத்து உடையான். உடையானுங்கிறது வந்து வினையால் அணையும் பெயர். உடையான் அப்படின்னா ஒரு வினையை ஒரு பின்னாடி உள்ள ஒருத்தர் சொல்கிறது, அடுத்தவங்களை ஒருத்தர் சொல்கிறது வந்து வினையால் அணையும் பெயர் அப்படிங்கிறத சொல்லப்படுகிறது.